பொதுவாக தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசும்போது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது எல்லா நடிகர்களும் பண்டிகை தினத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஆனால் தலைவர் படம் ரிலீஸ் ஆனாலே அந்த நாள் பண்டிகை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சும்மா ஒரு பேச்சுக்காகலாம் சொல்லலை. தலைவரோட படம் வந்தாலே அது ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிஸ்களுக்கும் கொண்டாட்டம் தான். நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து தலைவர் படம் வரும்போது அவங்க நிறுவனத்துக்கு விடுமுறை கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் நிறுவனத்தில் வேலை செய்கிற ஊழியர்கள் எல்லாருக்கும் கூலி படத்தோட டிக்கெட்டையும் கொடுத்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இது வந்து தலைவரோட படம் வரும்போது நடந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயந்தான். ஏன்னா இப்போ கம்பெனிஸ் லீவு கொடுக்கல அப்படிங்கும் பட்சத்தில் அங்கே வேலை செய்கிற எம்ப்ளாயீஸ், அதாவது தலைவர் ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, உடனே ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி லீவு கேட்டு தலைவரோட தரிசனத்துக்கு பிளான் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நிறைய கம்பெனிஸ் வந்து விடுமுறை கொடுத்துட்றாங்க. இதை வந்து அவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து you know Aqua care அப்படிங்கிற கம்பெனியிலேருந்தும் விடுமுறை கொடுத்து அவங்களோட எம்ப்ளாயீஸ் எல்லாத்துக்குமே கூலி படத்தோட டிக்கெட்டையும் கொடுத்து விடுமுறையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு இடத்துல இல்லை, சென்னை, பெங்களூர், திருச்சி, திருநெல்வேலி, செங்கல்பட்டு, மாட்டுத்தாவணி, ஆரப்பாளையம். ஸோ இத்தனை இடங்களில் அந்த கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி இருக்கிற எல்லா இடங்கள்லையுமே இந்த விடுமுறையும் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த அறிக்கையில் பார்த்திங்கன்னா கடைசியாக Rajinikanth வாழ்க அப்படின்னு தமிழில் போட்டிருக்காங்க. கம்பெனி ஓனரே தலைவரோட தீவிரமான ரசிகராக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்க் குவிக் அப்படிங்கிற கம்பெனிலையும் விடுமுறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி அவங்க கம்பெனிஸில் வேலை செய்கிற எம்ப்ளாயீஸ் எல்லாத்துக்குமே கூலி படத்துடைய டிக்கெட்டை கொடுத்து கூலி படத்துக்கு லீவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து வழக்கமாக வருஷம் வருஷம் பண்ணக்கூடிய விஷயந்தான் இந்த வருஷமும் பண்ணியிருக்காங்க. தலைவர் படம் எப்போ வந்தாலும் அவங்க வந்து லீவ் விட்டுருவாங்க. பார்க் குவிக்கில் அதே மாதிரி தான் இப்போவும் லீவ் விட்டுருக்காங்க.